Atharvaa, you are rocking and அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக, அவ்வளோ நல்லா இன்டென்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும்னா அது உங்களால் தான் முடியும். Nimisha, you are amazing. ஒரு சில முகங்கள் வந்து நின்னாலே போதும், அவங்க நடிக்கவே வேண்டாம். அப்படி ஒரு இன்டென்ஸ் ஃபேஸஸ் சில பேர் இருக்காங்க. அதில் you are one, you are wonderful performer. And அந்த கீ ரோல் பண்ணின Thendral, yeah, you did so good the dual role. And அருமையான எழுத்துக்களோட, அருமையான விஷுவல்ஸோட, அருமையான ட்ரீட்மெண்ட்டோட, அருமையாக எக்ஸிக்யூட் பண்ணின என்னோட இயக்குனருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். Thank you so much Bose sir. உங்களோட நான் காம்பினேஷனில் நான் நடிக்கவே இல்லை. I think we did one film இல்லை, டீசல். ஆமாம், ஒரே ஒரு ஷார்ட், அது டீசல் தான். ஒரே ஒரு ஸ்மால் சீனில் பண்ணோம். பட் அது பத்தலை எனக்கு. I need to work more with more powerful faces. Thank you so much and நன்றி, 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 நன்றி தவிர வேறு எதுவும் இல்லை.